என்னுடைய பேர் எல்ஆர் செழியன், தாம்பரம் மாநகர மத்திய பகுதி கழகத்தினுடைய செயலாளர். இன்றைக்கு விடியா திமுக அரசை கண்டித்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாணவிக்கு நடந்த கொடுமையை எதிர்த்து இன்றைக்கு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு எல்லாம் இன்றைக்கு நாங்கள் வருகை தந்துள்ளோம். இந்த காட்டாட்டு ஆட்சியை கண்டித்து மக்களுக்கு அடிப்படை தேவைகளை எதுவுமே செய்யாத இந்த விடியா திமுக அரசை கண்டித்தும் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்தும் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு, இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு எல்லாரும் இன்றைக்கு வருகை தந்துள்ளார்கள். மிகப்பெரிய பெரிய அளவிலே நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்களிடமிருந்தே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்திருக்கின்றது, அரசை எதிர்த்து வந்திருக்கின்றது. எந்த விதத்திலே இந்த ஆட்சி மக்களுக்கு எதுவுமே அடிப்படை தேவைகளை எதையும் செய்ய பூர்த்தி செய்ய முடியாத அளவில் தான் இன்றைக்கு வந்து பொம்மை முதலமைச்சர் இருக்கார். அவரால் எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. காரணம், ஒரு குடும்ப அரசியல் இன்றைக்கு எல்லா துறையிலையும் உள்ளே பு புகுந்ததுனால அவரால் வந்து கட்டுப்படுத்தி எதையும் செய்ய முடியல. அதுதான் யதார்த்தமான உண்மை. அது உண்மைதான். காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு விசாரணை போகின்ற பொழுது அந்த விசாரணை வந்து முழுமையாக நடைபெறணும். எடுத்தோடனே இவர் தான் குற்றவாளி, இவர் தான் அப்படின்ற ஒரே ஒரு ஆளை நோக்கியே வந்து நகர்த்திட்டு போகிறது அப்படி இல்லை. விசாரணைன்ற போது பல தரப்புலையும் பல விசாரணைகள் நடத்தி இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா, சாருன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் யார், அவர் தொலைபேசி தொடர்பு கொண்டு ப தகவல்களை பெற்று குற்றத்தை செய்கிறாரு அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் போடுறாங்க. அப்படின்ற போது இந்த விசாரணை வந்து முழுமையாக வந்து பண்ணியிருக்கணுமே தவிர சீக்கிரமாக முடிக்கிறதுக்கும் ஒருத்தர் தான் குற்றவாளின்றது வந்து மூடி மறைச்சி உடனடியாக முடிக்கிறது தான் முடிக்கிறதுக்கு தான் இந்த முயற்சியை வந்து அரசு செய்த தவிர ஒரு முழுமையான வந்து ஒரு விசாரணை வந்து பண்ணலை. அப்படிங்கிறதுனால தான் நம்மளுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்டதுக்கு அதுதான் காரணம். அதனால தான் சிபிஐ விசாரணை வேணும் என்பதில் நம்ம பொதுச் செயலாளர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். காவல்துறை மேலே சமூக விரோதிகளுக்கு வந்து பயம் அற்று போச்சு. காவல்துறை மேலே வந்து ஒரு பயம் இருக்கணும். அதாவது செய்கின்ற வந்து ஒரு குற்றம் செயல் செயல்பவர்கள் வந்து காவல்துறை மேலே ஒரு பயம் இருந்தால் தான் இது வந்து நடக்காது. ஆகவே வந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கின்ற பட்சத்தில் தான் இந்த மாதிரி வந்து சட்டம் ஒழுங்கு நம்ம க வந்து கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். அதை வந்து அரசு செய்யணும், காவல்துறை செய்யணும். அதுதான் மக்களும் எதிர்பார்க்குறாங்க, அதுதான் அதிமுகவும் எதிர்பார்க்குறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.